ஒன்மோர் சாங் கேப்டன் சாங் மாலை கருக்களிலே மயிருட்டு வேளையிலே சோலை மலர்களுக்கு சொங்குரு என்ன கால்களுக்கு சோர்வு என்ன கால்களுக்கு உன்னை தினம் தேடும் தலைவன் தடதாங் தட இன்று கவி பாடும் கலைஞன் தேடும் தலைவன் கவி பாடும் கலைஞன் காவல் வரும்போது கையில் விளங்கேது கால்கள் நடமாடட்டும் லல பூந்தோட்டம் தாங்காதம்மா பூ பறிக்க நாளாகுமா வாடு தோல் தேடுது கண்ணே கலக்கமா கண்ணு மயக்கமா கண்ணே கலக்கமா கண்ணே மயக்கமா உன்னை தினம் தேடும் தலைவண்டாம் என்று கவி பாடும் கலைஞன் உன்னை தினம் தேடும் தலைவன் கவி பாடும் கலைஞன் காவல் வரும்போது கையில் விளங்கேது காவல் நடமாடட்டும் லாலா லாலா லா லாலா துணி இருந்தால் பாட முடியும் துணை இருந்தால் ஆட முடியும் ஆடும் மயிலானது ஆட துணை தேடுது தோகை வீருத்தாடம்மா தோல் சாய்ந்தாடம்மா தோல்வி எனக் கேதம்மா கேள்வி ஏதம்மா பூந்தோட்டம் தாங்காதம்மா பூ பறிக்க நாளாகுமா பூ வாடுது தோல் தேடுது, கண்ணே கலக்கமா கண்ணில் மயக்கமா கண்ணே கலக்கமா கண்ணில் மயக்கமா அன்றொரு நாள் பிறந்த நிலவு முழுமரியாய் வளர்ந்த அழகு இன்று பெண்ணானது எதிரில் நின்றாடுது மேகம் பகையானது நினவு சிறையானது மன்னன் துணை வந்ததும் சிறையும் சுகமானது முந்தோட்டம் தாங்காதம்மா பூ பறிக்கனாலாகுமா பூ வாடு தோல் தேடுது கண்ணே கலக்கமா கண்ணில் மயக்கமா உன்னை தினம் தேடும் தலைவன் இன்று கவி பாடும் கலைஞன் உன்னை தினம் தேடும் தலைவன் கவி பாடும் கலைஞன் காவல் வரும்போது கையில் விளங்கேது கால்கள் நடமாடட்டும் லாலா லாலாலாலா பூந்தோட்டம் தாங்காதம்மா பூ பறிக்க நாளாகுமா பூ வாடு தோல் தேடுது கண்ணே கலக்கமா கண்ணில் மயக்கமா கண்ணே கலக்கமா கண்ணு மயக்கமா